Hi all, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு க்ளீனிங் டிப்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம். அந்த விளக்கு என்ன தான் நம்ம வார வாரம் விளக்கி வச்சாலும் அது லேசாக கருப்படைய தான் செய்யுது. நான் சொல்கிற இந்த டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதிக ஸ்ட்ரெயின் இல்லாமல் ஈஸியான முறையில் ஒரு 5 நிமிஷம் வேலையில் சூப்பராக பளபளன்னு ஆக்கலாம். என்னடா பித்தாம்பரி பவுடரை காட்டுறான்னு நினைக்காதீங்க. நான் இதைத்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். காசு போட்டு இது வாங்குவேன். இது எனக்கு ஒரு வாரம் கூட வராது. அதனால் வீட்டில் இருக்க டிப்பை ஃபாலோ பண்ணுவோம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். ஏன் அப்படின்னா புளி வந்து நல்லா ஊறணும், நல்லா நொதிக்கிற அளவுக்கு ஊறணும். நான் 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊற வச்ச பிறகு புளி இப்படி தான் இருந்துச்சு. அந்த புளியில் வந்து ஒரு சீக்ரெட் சேர்த்துருக்கிறேன். சீக்ரெட்லாம் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் அரை சைஸ் லெமன் புழிஞ்சிருக்கேன். உங்கள் வீட்டில் வினிகர் இருந்தாலும் நீங்கள் வினிகர் சேர்த்துக்கலாம். மற்றபடி கல்லுப்பு, பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கலை. இந்த கலவையை வந்து நல்லா கையை வச்சு எல்லாமே கிளம்புறது மாதிரி நல்லா ஒரு களிம்பு மாதிரி ரெடியாச்சு. அது மாதிரி கலக்கி விட்டுட்டேன். நான் இது யூடியூப் ஹேக்ஸ் பார்த்து தான் இதை நான் செஞ்சு பார்க்குறேன். எனக்கு சூப்பர் ரிசல்ட் இருந்ததுனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி ரிசல்ட் இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். விளக்கை வந்து எப்பயுமே நம்ம நார்மலாக கழுவும் போது எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் தொடச்சி எடுத்துகிட்டு தான் கழுவுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு ஓவரால் எண்ணெய் இல்லாமல் நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஏற்றக்கூடிய விளக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பிரகாசமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுவும் இல்லாமல் நிறைய செல்வ வளங்கள் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு வந்து அழகு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. நான் அந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக ஓவரால் விளக்கில் வந்து ஜஸ்ட் தேய்க்கலாம் இல்லை, அப்ளை மட்டும்தான் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோடு சேர்த்து நீங்கள் நான் இன்றைக்கி இந்த ஒரு விளக்கு மட்டும்தான் உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா கூடிய விளக்கையுமே நான் எல்லா விளக்கையுமே நான் இப்படி தான் செஞ்சேன். ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் கண்டிப்பான முறையில் காய வைக்கணும். நீங்கள் இதுதான் ரொம்ப முக்கியமானது. கோதுமை மாவு இருந்து எதுக்கு போட்டோம்னா அந்த புளி வந்து எல்லா இடத்துலையும் ஒட்டி பிடிச்சிக்கிறதுக்காக கோதுமை மாவு சேர்த்துருக்குறோம். நல்லா காஞ்ச பிறகு விம்பார் இருந்தால் நீங்கள் விம்பார் ஜெல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நார்மலாக சோப்பில் நனைச்சிட்டு வந்த ஸ்க்ரப்பை மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணியிருந்தேன். அழுத்தம் கொடுக்கவே இல்லை. நீங்கள் நார்மலாக வீட்டில் பாத்திரம் விளக்கும் போது எப்படி லேசாக தேய்ப்பீங்க அந்த மாதிரி தான் ரொம்ப அழுக்கு இருக்கிற இடத்துலையும் தேய்ங்க. இந்த இது மாதிரி தேய்ச்ச பிறகு கண்டிப்பாக இரும்பு நார் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அது பித்தளை பாத்திரத்தை வந்து நல்லா ஸ்க்ராட்ச் கொடுக்கும். நம்ம எந்த பக்கம்லாம் அழுத்தி தேய்ச்சிருக்கோமோ அந்த பக்கம்லாம் கீறல் கீறலாக விழுந்து அது வந்து விளக்கோட அழகவே மாற்றிரும். அதனால் கண்டிப்பாக இரும்பு ஸ்க்ரப் யூஸ் பண்ணாதீங்க. தேங்காய் நார் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்ஸான லிக்யூடோ காசு இதோ நீங்கள் வந்து இந்த மாதிரிக்க பித்தளை சாமான்களில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்க்ராட்ச் ஸ்க்ராட்சாக தெரியும். நல்லா நான் தண்ணியில் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் இல்லாட்டி பனியன் கிளாத் துணி எடுத்து நல்லா வந்து தொடச்சி விடுங்க. தேய்க்கும் போதுமே நல்லா ஈரம் இல்லாத மாதிரி நல்லா அழுத்தி தொடச்சி பாருங்கள். எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நானுமே வந்துட்டு விளக்கை வந்து கழுவுறதுக்கு காசு போட்டு நிறைய பொருள் வந்து வாங்கியிருக்கேன். லிக்யூடு வாங்கியிருக்கிறேன். பித்தாம்பரி பவுடர் மட்டுமே எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன் தெரியுங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய அழகாக இந்த பொருட்களை வச்சு இவ்வளோ அழகாக சுத்தம் பண்ண முடியுமான்னு எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் யூடியூப் ஹேக்ஸ் பார்த்து தான் ட்ரை பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் பயனுள்ள க்ளீனிங் டிப்ஸ் நிறைய நம்ம சேனலில் வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep supporting.